நீங்க ஜூனியர் ஆர்டிஸ்டா எவ்வளவு நாள் இருக்கீங்க?
இப்போ கொஞ்ச நாளாக தான் இருக்கு.
கொஞ்சம்னா ஒரு கிலோவா அரை கிலோவா?
இல்லை,
சரி பாப்பா, காமெடியில எப்படியா சிரிக்கணும்? எப்படி
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்படி சிரிக்கணும்.
ஆ
சிரிக்கல வந்து காமெடி சிரிப்புன்னா அப்படி வடிவேலு சிரிப்பார் தெரியுமா? எப்படி சிரிப்பாரு?
வந்தா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஹலோ, உங்க TSR பேசுகிறேன். சினிமாவில் மெஜாரிட்டி நடிகர்கள் யாருன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும்பாங்க. இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் இந்த சினிமாவில் ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுக்கு ஒரு ஏஜென்ட்ஸ்னு இருப்பாங்க, 10 பேர் 20 பேர். அவங்க படுற பாடு இருக்கே, இவங்களை ஒரு சினிமாங்கிற ஒரு கலை அம்சத்தை கொண்டு வர்றது அந்த ஏஜென்ட் தான். இந்த ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, உயிரை கையில் பிடிச்சிட்டு போய் ஒருத்தரையும் கூட்டிகிட்டு போய் வீடு வீடாக அலைஞ்சி அவங்கள கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இவங்கள இந்த க்ரௌடு, 2000 பேர் க்ரௌடு பார்க்குறீங்களா, 5000 பேர் க்ரௌடு, இந்த மாதிரிலாம் க்ரௌடு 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 எல்லாம் க்ரௌடு தான். இந்த க்ரௌடில் வரும்போது பள்ளிக்கூடம் போகிற மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் வாத்தியார் மாதிரி, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்லாம் ஸ்கூல் வாத்தியார் மாதிரி. நீங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்டாக எவ்வளோ நாள் இருக்கீங்க?
இப்போ கொஞ்ச நாளாக தான் இருக்கு.
கொஞ்சம்னா ஒரு கிலோவா அரை கிலோவா?
இல்லை,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்போ 3 வருஷமா இருக்கேன்.
3 வருஷம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இதுக்கு பேர் கொஞ்சம் நாளமா. ஏன் உங்களுக்கு நடிக்கணும்னு தோணலையா?
நடிக்கணும்னு ஆசை தான். நம்மளுக்கு அந்த கேரக்டர் ரோல் எதுவும் கிடைக்கல. க்ரௌடுக்கு தான் இது பண்ணி கூப்பிடுறாங்க. என்ன பண்ணுறது?
டைரக்டா உங்களுக்கு மனோரமா ஆட்சி மாதிரி கேரக்டர் கொடுத்துடலாமா?
டைரக்டா கொடுக்க முடியாது தான், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாம்ல.
கொஞ்சம் கொஞ்சமா யார் கொடுப்பா?
ஏஜென்ட்டுங்க தான் கொடுக்கணும்.
ஏஜென்ட் கொடுக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க.
தனியா கேட்க முடியாதுல்ல.
எனக்கு முதல் படம் அரண்மனை 1, நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, 4000 பேர் கிரௌடு, 200 ரூபா சம்பளம்.
ம் ம் ஆமாம்.
இன்னைக்கு நான் எப்படி வந்திருக்கிறேன்?
சாரி, எனக்கு தெரியாது.
என்னை எந்த ஏஜென்ட்டும் வாங்க ரெடிமேடாக நடிங்க அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. நான் சினிமாவை தேடி போனேன்.
ம்.
அப்போ தான் எனக்கு வழி. ஆற்றுல குதிச்சாதான் நீச்சல் அடிக்க முடியும். நீங்கள் இப்படியே உட்காந்துக்கிட்டு இன்னும் 25 வருஷமாக இருந்தாலும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
நான் கருமாத்தூர்ல வந்துருக்கேன். மெய்ராஜன் எங்கள் ஊர்.
பெரிய சோழர் பரம்பரை.
நல்லா மூஞ்ச காட்டி ஒரு சிரி பார்ப்போம்.
ஆமாம்.
இப்படிதான் சிரிப்பியா? காமெடியில் எப்படியா சிரிக்கணும்?
அப்புறம் எப்படிங்கய்யா?
காமெடி சிரிப்பு சிரி சிரிச்சு காமிச்சவா
ம்.
எப்படி
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சிரி பார்ப்போம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இப்படி சிரிக்கணும்.
ஆ
சிரிக்கல வந்து காமெடி சிரிப்புன்னா அப்படி வடிவேலு சிரிப்பார் தெரியுமா? எப்படி சிரிப்பாரு?
வந்தா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சொல்லிராஜு சிரிப்பு சிரி.
நம்பியார் சிரிப்பு சரி,
என்னடா நடக்குது இங்க?
அப்படி அசோகன் திருப்பு
அசோகனா நீங்கள் சரிங்கய்யா.
எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்க முடியாது.
ஆமாம், வாச்சார் நீங்கள் தானே.
சரி பரவாயில்ல.
ஆ,
எத்தனை வருஷம் ஆகுது இந்த ஃபீல்டுக்கு?
ஒரு 10 வருஷம் தாங்கய்யா.
4-5 படம் பண்ணியிருக்கீங்க, ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன் நடிகராக இருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பு, தாடி எதுக்கு விட்ருக்கீங்க?
சும்மா தாங்க, அந்த வாய்ப்புக்காண்டி தாங்கய்யா.
சினிமாவோட அர்ப்பணிப்பு பாருங்க.
ம், முடி.
தாடி விடுறது, மீசை விட்டுறது, உடம்பை ஏற்றுறது, உடம்பை இறக்குறது, ஏன்னா எல்லா வித கலைகளும் டெடிக்கேஷன்.
ஆமாங்க,
ஏன் நீங்கள் பெரிய நடிகர் ஆகலை, முயற்சி பண்ணல?
முயற்சி தான் பண்ணிக்கிருக்கீங்க. இப்போ 2-3 படம், இப்போ 2-3 படத்தில் ஃபுல்லாக காமெடியாக பண்ணியிருக்கீங்க.
என்ன முயற்சி பண்ணீங்க? 10 வருஷத்தில் cinema, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி 1000 ரூபா தான் வாங்கினேன்.
ம் ம்
இப்போ எவ்வளோ வாங்குறேன்னா அது வெளியே சொல்லக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாம், பப்ளிக் நல்ல உச்சக்கட்ட வளர்ச்சி.
பட் வளர்ச்சி எவ்வளோ? உச்சக்கட்ட வளர்ச்சி. அதுக்கு யார் காரணம்?
நீங்கள் தான் உழைப்பு.
உழைப்பு. நீங்கள் சினிமாவை தேடி போகணும். ரைட்டு. வேற என்னென்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் மேஜிக் ஷோ பண்ணுவீங்கய்யா.
கிட்ட காமிப்பேன். மேஜிக் ஷோவில் என்ன?
ஒரு 1 hour comedy show பண்ணுவேன். Magic show
1 hour comedy show பண்ணுவார். 1 hour எவ்வளோ க்ரௌடு இருக்கும்?
comedy. அதில் 10,000 5,000 பேர் குறைஞ்சது இருப்பாங்க.
10,000 பேரை 1 hour அப்படியே காமெடி ஷோவில் மேஜிக்கில் அப்படியே கட்டு போட்டு அந்த 1 hour 10,000 பேரை கண்ட்ரோல் பண்ணுற பவர் ஒருத்தர் இருக்கு. புரியுதுங்களா? இதுதான் மனிதனுடைய ஹியூமனிட்டி. ஸோ
நான் வீதி நாடக கலைஞன். வீதி நாடக கலைஞன். நான் கலைக்குழு வச்சுருந்தோம் கருமாத்தூர்.
வீதி கருமாத்தூர் வீதி நாடக கலைஞன், அப்புறம் மேஜிக் ஷோ நிபுணர், அப்புறம் ஜிம்னாட்டிஸ்க்கு, அப்புறம் சித்த வைத்தியம், அப்புறம் கராத்தே, அப்புறம்
ஆமாம், ஜிம்னாஸ்டிக்கு, சித்த வைத்தியம், கராத்தை,
எத்தனை?
அவ்வளோதாங்கய்யா.
இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தான் பிரச்சனை உங்களுக்கு.
ம், சொல்லுங்கய்யா.
என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்கள் போய் 100 டைரக்டர் தேடி போனீங்களா?
ஆமாங்கய்யா, சென்னையில் ஆஃபீஸ் ஆஃபீஸாக படம் ஃபோட்டோ கொடுத்துட்டு வரும்.
உங்களை தூக்கி அப்படியே ஒரு ஹீரோவை வச்சு உங்களை வச்சு படம் பண்ணுன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லைங்கய்யா.
வேற எப்படி?
இல்லை, நம்ம அழைப்பு அங்கிட்டு அங்கே ரூமுக்கு அங்கிட்டு ஃபேமிலி ஆகி போச்சுங்கய்யா. அதனால் போக போனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
எல்லாருக்கும் ஃபேமிலி தான். உங்களை 100 டைரக்டர்ஸ் தேடி வந்து, ஊடு தேடி வந்து அழைச்சி இல்லைன்னா காமெடியனா டைரக்டரா சரி ஹீரோவா போட்டு நடிக்கிறதுன்னு விரும்புறீங்க அதானே?
அப்படிலாம் இல்லைங்கய்யா, அப்படிலாம்
வேற எப்படி? சினிமாவை நான் நேசிக்கிறேன், ஆனால் செயல்படலை.
நேசிக்கிறேன். நான் செயல்படுத்துகிற முயற்சி போய்க்கிருக்கேன்.
இதுதான் உண்மை.
சிறுசா போய்க்கிருக்கேன். ஆனால்
சிரிச்சானா எப்ப 100 வயசுலையா? சிரிச்சுன்னா நீங்க சிரிச்சா 12 வயசு குழந்தை சொல்ற மாதிரி சொல்றீங்க.
அது நல்லா சொல்லுங்கய்யா.
நான் புத்திமதி சொல்லலை. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா cinema நம்மளை தேடி வரும்னு நினைக்கிறீங்க.
ம் ம் ம்
ஒரு காலத்துலையும் நடக்காது. ஒரு டைரக்டருக்கு தேடி போறாரா, தேடி வருதா?
நம்ம தேடி வரோம்,
டைரக்டருக்கு தேடி வருதா, தேடி போறாரா?
தேடி தான் போகிறாரு
எப்ப 4 படத்துக்கு போகணும் ஜெயிச்சதுக்கு அப்புறம்.
அவர். ம்.